Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mangundra Malai பெருமாள் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பத்தூர்லேருந்து கரெக்டாக 27 கிலோமீட்டரில் இந்த Mangundra Malai பெருமாள் கோயில் இருக்குது. இதை மங்குண்ட மலைன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இது சின்ன கேசவா பெருமாள் கோயில் அப்படின்னும் சொல்லுவாங்க. இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுன்னு சொல்கிறாங்க கேட்டதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 minutes நீங்கள் வந்து மலை ட்ராவல் தான். ஸோ நீங்கள் மலை மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். கார் போகும், நடந்து போகலாம், வண்டியில் போகலாம். ஸோ இது வழி வந்து நல்லா தான் இருக்குது. ஓரளவுக்கு அப்படி தான் இருக்கும். பட் வந்து நல்லாவே மேலே டாப் வரையும் நல்ல ரோடாகவே இருக்குது. கொஞ்சம் குண்டும் குழியுமாக தான் இருக்குது. ஓகேங்களா? மேலே வந்து பெருமாள் கோயில் தான் இருக்குது. ஒரு 15 நிமிஷம் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். வழியும் நல்லா இருக்கும். இதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து தொடங்கின காலத்தில் நடந்து போகிற வழி தான் இருந்தது. படிக்கட்டு வழியாக தான் கீழே இருந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு ஏறி போகிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ தான் காலப்போக்கில் வந்து சில வசதிகள்லாம் பண்ணி இப்போ கீழே இருந்து மேலே வரையும் தார் ரோடு வந்து போட்டிருக்காங்க. அதுவும் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல். கொஞ்சம் குண்டும் குழியுமாக தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி சாட்டர்டே வந்து நல்ல கூட்டம். ஆக்சுவலி நாங்கள் சாட்டர்டேவும் போயிருக்கோம், அதுக்கப்புறமும் போனோம். பட் எப்போவுமே நல்ல ஒரு கூட்டமாகவே இருக்குது. ஏன்னா இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து நிறைய நேர்த்திக்கடன் பண்ணி வேண்டுதல்லாம் பண்ணி அது நடந்து நேர்த்திக்கடன்லாம் பண்ணி நாங்கள் நடந்தே வரோம் அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் நேர்த்திக்கடன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச ஒரு கோயில். ரோடுலேருந்து ஒரு பார்த்தோம்னாவே தெரியும். ஒரு ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹனுமன் கோயில் இருக்கும், சிலை இருக்கும். அங்கேருந்து பார்த்திங்கன்னா மலை பெருசாக இருக்கும். அதுவும் ஈவினிங் டைம்லாம் பார்த்திங்கன்னா அந்த மலை செம்ம அழகாக இருக்கும். வேறு லெவல் கிளைமேட்டோட அந்த சூரியன் மறையும் போது அந்த மலையே செம்ம அழகாக இருக்கும். அந்த ஒரு வைப்பு ரோட்லேருந்து பார்க்கும்போதே தெரியும். ஸோ இது ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருக்குமே, ஸோ இந்த கோயிலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ட்ரை பண்ணி வந்துட்டு இருந்தேன். இந்த கோயிலை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா இந்த கோயில் இப்போ அப்போல்லாம் கிடையாது, அந்த காலத்துலேருந்தே இந்த கோயில் வந்து நடைமுறையில் இருக்குது. காலங்காலமாக லைக் வந்து நாமெலாம் வந்து ஒரு 30, 20, 50 இந்த வயசு, நம்ம அப்பா, அப்பாவோட அப்பா, அது அப்பத்துலேருந்து இந்த கோயில் இருக்கிறதா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. நிறையா மாடுலேஷன், நிறைய மாடிஃபை பண்ணியிருக்காங்க இந்த கோயிலில். ஆனால் சில விஷயம் மட்டும் எவ்வளோதான் மாற்றி கோயில் கட்டியிருந்தாலும் அந்த பழைய காலத்தில் இருந்த ஒரு கோயில் இருக்கும் இல்லைங்களா, கர்ப்பசரை அப்படின்னு, அது மட்டும் அப்படியே இருக்குது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கோயிலை பொறுத்தவரையும் ரொம்ப அது அற்புதமாக இருந்துச்சு. நீங்கள் திருப்பத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, சிங்காரப்பேட்டை போகிற வழி. எஸ், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா திருப்பத்தூர் டு சிங்காரப்பேட்டை, இல்லைன்னா திருப்பத்தூர் டு ஊத்தங்கரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சிங்காரப்பேட்டை தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். திருப்பத்தூர் டு சிங்காரப்பேட்டை போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இது ரோடு ஓரமே தான் இருக்கும். ரோட்லேருந்து பார்த்தாவே உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் இந்த மலை. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இப்போது Purattaasi மாதம் அப்படின்றதுனால இந்த கோயிலில் வந்து கூட்டம் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா சாதாரண நாளே இந்த மலையில் வந்து நல்ல ஒரு கஜ கஜ கஜன்னு கூட்டங்கள் இருக்கும். ஆனால் இப்போது Purattaasi மாதம் வேறு, பெருமாள் கோயில்னாவே பிரபலமாக இருக்கும் சாட்டர்டேல. இப்போ Purattaasi மாதம்னா சொல்லவே தேவையில்ல, அப்படியே ஜெகஜோதியாக இருக்காங்க. கூட்டம்லாம் வேறு லெவல், ஒதுங்கிறதுக்கு கூட இடம் இல்லை. நம்ம அக்ரஹாரம் லாஸ்ட் வீக் வந்து அக்ரஹாரம் வீடியோ பார்த்துருந்தோம். அங்கே எந்த மாதிரி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து இங்கேயும் பண்ணுறாங்க. மேலே வந்து பெருசாலாம் இல்லைங்க, ஒரு வியூ பாயிண்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். சுற்றிரும் வந்து கம்பி கட்டியிருப்பாங்க. நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே வியூ அப்படியே செம்மையாக இருக்கும். அதே மாதிரி பார்க்கிங்கெல்லாம் பிரச்சனை இருக்காது. நீங்கள் கார் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, டூ வீலர் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, பார்க்கிங் பிரச்சனை கிடையாது. வியூ வந்து சுற்றிலும் நீங்கள் தான் வந்து தனியாக மேலே ஏறி நிற்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபுட்டு, தண்ணி நீங்கள் எடுத்துன்னு வர்றது நல்லது. குரங்குகள் டிஸ்டர்பன்ஸ் எல்லா கோயில்லையும் தான் இருக்கும். தண்ணியும் சாப்பாடும் நீங்கள் எடுத்துன்னு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் லாங்காகவே மேலே ஏறி நீங்கள் போய் அங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்தால் டக்குன்னு கீழெல்லாம் தண்ணி வாங்குறதுக்கெலாம் வர முடியாது. அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதனால் நீங்கள் ஃபுட்டும் தண்ணியும் நீங்கள் கேரி பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. இங்கே எப்போவுமே பூசாரிங்க இருக்கிறதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இருந்துன்னு தான் இருக்காங்க போல். நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஃப்ரீயாக வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இங்கே உக்காந்துட்டு தனிமையில் இப்படி ஒரு மலைக்கு மேலே உட்காந்து நீங்கள் வந்து அப்படியே கீழே இருக்கிற கிளைமேட்டையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பண்ணால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்பு கிடைக்கும். நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். உங்களுடைய அனுபவத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் எப்படி நீங்கள் போனீங்களா, உங்களுக்கு எப்படி இருந்தது, நம்ம ஃபீல் ஆன மாதிரியே மற்றவங்களுக்கும் ஃபீல் ஆச்சா இல்லையான்றது நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. Purattaasi மாதம் வேறு லெவலில் இருக்கும். போனீங்கன்னா நல்ல ஒரு தரிசனம் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இதே மாதிரி எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Cinetimes சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது சினி டைம் பாபு.